ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினாக் பற்றலாம் வாங்க. நாங்கள் இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சென்னிமலைக்கு தான் போயிருந்தோம். சென்னிமலை ஈரோடு மாவட்டம் உள்ளவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு இது புதுசுங்க. நான் எத்தனையோ கோயில் முருகன் கோயில் போயிருக்கேன். ஆனால் நான் இது ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் சென்னிமலைக்கு. நீங்களும் ஒரு வாட்டியாவது முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது சென்னிமலைக்கு போயிட்டு வாங்க. படி ஏறவே முடியலங்க எங்களால். இருந்தாலுமே நான் முருகனை நினச்சிக்கிட்டு நாங்கள் ஏறிட்டோம். குட்டீஸ்லாம் சீக்கிரம் ஏறிட்டாங்க. ஆனால் எங்களால் ஏறவே முடியல. 1320 படி ஏறிட்டோம். ஆனால் ஜாக்கிரதையாக ஏறணும். கையில் கம்பு வச்சுருக்கணுங்க. ஏன்னா குரங்கு சேட்டை அதிகமாக இருக்காங்க. நம்ம தனியாக மலை ஏறுறதை விட ஃபேமிலியோடு ஏறினா அது ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக ஏறிட்டோங்க. ஏறும்போதே அந்த கவுண்ட் பண்ணிக்கிட்டே போனோம், எத்தனை படி இருக்குது எத்தனை படி இருக்குன்னு. அப்புறம் என்ன, கோயிலுக்குள்ளே போயிட்டோம். கோயிலில் செல்லில் அலோடு கிடையாது சொல்லிட்டாங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் ஷூட் பண்ணியிருப்பேன். சரி, வந்ததுக்கு இதுவாவது வீடியோ எடுப்போம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஆனால் ஒன்றுங்க, தண்ணிலாம் கையில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அங்கே இருந்துச்சு 200 படிக்கு அப்புறம் அந்த டேங்கு, தண்ணி டேங்கெலாம் இருந்துச்சு. நாங்கள் இருந்தாலுமே வந்துட்டு எடுத்துகிட்டு போனோம், தண்ணியெலாம் எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் நானும் அக்காலாம் விளக்கெலாம் போட்டுட்டு வந்ததுக்கு அடையாளமாக பட்டையும் போட்டுட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். கோயிலுக்கு பின்னாடி போய் பார்த்தா வள்ளி தெய்வான சன்னதி இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போனோம். சித்தர் பீடம் இருந்துச்சு. மலை செம்ம பெருசுங்க. நீங்களும் போனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் சென்னிமலைக்கு போயிருந்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு சித்தர் பீடத்துக்கு தாங்க போனோம். அங்கே உள்ள சித்தரை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கையில் கயிறுலாம் கட்டிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் மழை ரொம்ப பெஞ்சிச்சுங்க. சரி, நாங்கள் இறங்க முடியலையே அப்படின்ட்டு அப்படின்னு நின்றுட்டோம். மழை வந்துச்சு நின்றுட்டோம். வேறு என்னங்க, நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ் தான். பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ படியில் இறங்கும்போது குட்டி ஜாலியாக இறங்குனாங்க. எங்களால் இறங்கவே முடியல. இருந்தாலுமே வந்துட்டு ரொம்ப ஃபன்னாகவும் ஜாலியாகவும் போச்சு. சஷ்டிக்கு போங்க. சஷ்டிக்கு போய் முருகனை போய் சாமியை பார்த்துட்டு வாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.